பழமை மாறாத புதுமை பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் முனைவர் நா. ஜெயசுதா. பொள்ளாச்சி நல்லமுத்து கவுண்டர் மகாலிங்கம் கல்லூரியில் தமிழ் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பத்தை இங்கு வைத்தாய் அல்லவா? இறைவன் எல்லா இன்பங்களையும் பெண்ணுக்காகவே படைத்தான் போல. அதுதான் அந்த பெண்களுக்கு துன்பத்தின் மேலும் துன்பமும் துயரத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அதையெல்லாம் போக்குவதற்காக நிறைய சவால்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவளாகத்தான் இந்த பெண் இந்த உலகில் படைக்கப்பட்டிருக்கிறாளோ என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. எனினும் சொல்கின்றோம், புதுமை பெண் மாண்புமிகு பெண்களாக புதுமை பெண்களாகவும் ஏன் ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்குகின்ற பெண்களையே நாம் உதாரணம் காட்ட வேண்டும்? ஒவ்வொரு பெண்களும் நம் இல்லத்தில் இல்லையா? உன் அக்காவாகவும் மனைவியாகவும் தங்கையாகவும் அம்மாவாகவும் என ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு புதுமை பெண்தான், மாபெரும் மாண்புமிகு பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். அந்த எண்ணம் யார் மனதிலும் வருவதில்லை. ஒரு துறையில் சிறப்பான ஒரு இடத்தை அடைந்தால் மட்டுமே ஒரு பெண்ணாக நாம் பாவிக்கின்றோம். சமூகத்தில் அவளுடைய வலைதளத்தில், சமூகத்திலும் வலைதளத்திலும் அவளுடைய பெயர் நிலை பெற்று நிற்றால் அவள் புதுமை பெண் என்றுதானே நாம் அர்த்தம் கொள்கிறோம். அவ்வாறு இல்லை. ஒவ்வொரு நாளும் காலை முதல் மாலை வரை ஒரு பெண் செய்யக்கூடிய தன் செயல்களில் எத்தனை துறைகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறாள். சமைத்தல், பெருக்குதல், கூட்டுதல், உழைத்தல், கரைத்தல், மறைத்தல், பாதுகாத்தல், தைத்தல், வாங்கல், விரித்தல், விசாரித்தல், உபசரித்தல், வழங்குதல், கொடுத்தல், எடுத்தல், பண்போடு நடத்தல், அன்போடு பேசுதல், வெட்கத்தோடு அணுகுதல், உண்மையோடு நடத்தல், கனிவோடு பழகுதல், பாசத்தோடு பார்த்தல், எல்லாமுமாகவே இருக்கின்றாள் அந்த பெண் அல்லவா? அத்தகைய பெண் எப்படி நாம் அந்த பெண்ணை மதிப்புடைய ஒரு பெண்ணாக நாம் நினைக்க வேண்டும்? அத்தகைய பெண்ணை தொலைத்துவிட்டு நாம் ஒரு புதுமை பெண்ணை தேடுகின்றோம் அல்லவா? ஒரு பெண்ணை பற்றி ஒரு கவிஞன் கூறுகிறான், நீ ஒரு பெண்ணை அவமதிக்கும் போது அங்கே அவமானப்படுவது அந்த பெண் மட்டுமல்ல, உன் தாயின் வளர்ப்பும் என்பதை மறுக்காதே. ஒரு ஆணுக்காகச் சொன்ன ஒரு கவிதை. ஒரு பெண்ணை மதிப்புள்ளவளாகவும் பண்புள்ளவளாகவும் மரியாதைக்குள்ளவளாகவும் ஒவ்வொரு ஆணும் நினைத்தால் நடத்தினால்தான் அந்த பெண் சமூகம் சிறந்த ஒரு பெண்ணியத்தை நாம் பார்க்க முடியும்.
பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தும் சுகமான சுமை என்று சிரித்துக்கொண்டே இருப்பவள்தான் பெண். அதை உணர வேண்டும் அல்லவா ஒவ்வொரு மனிதர்களும், ஒவ்வொரு மக்களும், ஒவ்வொரு ஆணும்.